50க்கும் மேற்பட்ட உலக நாடுகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட உலகத் தமிழர்கள் ஒன்று கூடும் 11th Global Organization of Tamil Origin Meet Penang 2025 எதிர்வரும் ஜனவரி 4 மற்றும் 5ஆம் தேதிகள் மலாயா நாட்டின் பினாங்கு மாநிலத்தில் தேவான்ஸ்ரீ பினாங் அரங்கில் நடைபெறவுள்ளது. கடாரத்தை வென்று ராஜராஜ சோழன் தமிழர்களின் தனித்தன்மையை உலகறியச் செய்த சோழ பாண்டிய பல்லவர்கள் வாணிபம் புரிந்த மலாயா நாட்டின் பினாங்கு மாநிலத்தில் 11வது உலக தமிழ் வம்சாவளி மாநாடு, உலக தமிழ் பாராளுமன்றம் மற்றும் குளோபல் கனெக்ட் கான்ஃபரன்ஸ் என முப்பெரும் விழாவாக பினாங்கு மாநில அரசுடன் இணைந்து உலக தமிழ் வம்சாவளி அமைப்பு நடத்தும் இந்த விழாவில் tamil சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநில மத்திய அமைச்சர்கள், துணைவேந்தர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழராய் ஒன்றிணைவோம். தமிழின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றுவோம். அனைவரும் வாரீர்.